அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எபிசோடில் வந்து எல்லாமே சூப்பராக தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெண்ணிலாவும் காவேரியும் வந்தாங்க பார்த்தீங்களா, பயங்கரமாக இருந்துச்சுங்க. வெண்ணிலாவும் காவேரியும் வந்துட்டு வேகமாக நடந்து வர்றது, ஓடி வந்து ஆட்டோவிலேருந்து வேறு ஆட்டோ பிடிச்சி போகிறது, ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிறது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதை வெண்ணிலா வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறது தான். அவங்களால முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக வந்து இழைச்சிட்டு ஒரு பக்கம் நிற்பாங்க. அந்த காவேரி சொல்லுவாங்க, வா வெண்ணிலா, உனக்கு நான் கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம் தான் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து வெண்ணிலாவை கூப்பிட்டு போவாங்க. அது பயங்கரமாக இருக்குங்க. நாளை இன்னைக்கு எபிசோடு வந்து பயங்கரமாக வந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீ அப்கமிங் ப்ரொமோ தான் வந்து எந்த மாதிரி விடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ சாட்டர்டே நாளைக்கு ப்ரொமோ வராது, சண்டே ப்ரொமோ தான் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் வெண்ணிலாவோட நடிப்பு இன்னைக்கு சூப்பர் அல்டிமேட் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்க லாஸ்ட்டு, அதாவது லாஸ்ட்டு செடிகளை நோக்கி போயிட்டுருக்காங்க அப்படின்னா, மகாநதியிலேருந்து அவங்களுக்கு வந்து ஓவர், ஷூட்டிங் ஓவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா? அதை வந்து இன்னைக்கு எபிசோடை பார்க்கும்போது, ஏய் சூப்பர்ப்பா, அந்த பிள்ளை சூப்பராக கலக்கிட்டு இருக்குப்பா அப்படின்ற மாதிரி இருந்தது. இவ்வளோ மாசமாக இருக்காங்க, நிறைய மாசமாக இருக்காங்க, அதில் ஓடுறாங்கங்க. உண்மையாகவே அந்த பொண்ணோட சின்சியரை பாராட்டணும், சின்சியாரிட்டியை பாராட்டணும். அந்த அளவுக்கு கமிட்மெண்ட்டுக்கு அவ்வளோ அழகாக வந்து அங்கே நிறைய பேர் ஹெல்ப்புக்கு இருந்தாலுமே வந்து சூப்பராக வந்து பண்ணுச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டேக்கான்னு சொன்னோன்னே வந்துட்டு ஓடி எல்லாமே பண்ணணும் இல்லையா? உண்மையாகவே சூப்பர் வைசாலி, நான் ரொம்ப பாராட்டுறேன். கொஞ்சம் லைட்டாக வயிறு தெரிஞ்சால் கூட பரவாயில்ல, எவ்வளோ பெருசாக வயிறு தெரியுது, அதில் ஓடணும் இல்லைங்க. அப்பப்பப்பப்பா சூப்பர்ப்பா வைசாலி, செம்ம சின்சியராக வேலை பார்க்குறதுக்கு, வேலை பார்க்கணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து வந்தது இல்லையா, அதுக்காகவே அந்த பொண்ணுக்கு பாராட்டணும். இந்த மகாநதி சீரியலில் வந்து நல்ல பேர் தான் கிடச்சிருக்கு வைசாலிக்கு அப்படின்னு சொல்லணும். இன்றைக்கி எபிசோட்லேயுமே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பருங்க. எனக்கு வைசாலியோட நடிப்பு, அதாவது வெண்ணிலாவோட நடிப்பு இன்றைக்கி ரொம்ப பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது.